வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 016, 2nd trial number 399. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 22/12/2023. இன்றைக்கி result 704 186. ஓகேங்களா, 186க்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நம்பர் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 6 அதோட பவர் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பிசியில் வந்தாலும் வருங்க மாதிரி சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு பிசியில் ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா போனஸாக நமக்கு 1ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. அதாவது போர்டு வந்து சேஞ்ச் ஆகி ஹிட் ஆயிருக்கு. நம்ம பிசியில் கொடுத்த ரெண்டு நம்பருமே பாஸு. ஒரு போர்டு வந்து கரெக்டாக பாஸ் ஆயிருச்சு, இன்னொரு போர்டு வந்து ஏ போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 186 result. நம்ம 6ஆம் நம்பர் நிறைய இடத்துல மேட்ச் பண்ணிக்கிறோம். 26, 76, 62, 67, 69, 96 அப்படிங்கிற மாதிரி 6ஆம் நம்பர் நிறைய இடத்துல மேட்ச் பண்ணோம். பிசி 86 நம்ம கொடுத்தது ஒரு 26, 76, 96 கொடுத்துருந்தோம். அது வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசியும் மிஸ் ஆகிடுச்சு. இங்கே மை டார்கெட்லேயும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 96 நம்ம கொடுத்துருந்தோம் பிசி. அப்புறம் 1ஆம் நம்பர் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 19, 91 கொடுத்துருந்தோம். இதுலேயும் 1ஆம் நம்பர் வச்சு நம்ம நிறைய மேட்ச் பண்ணியிருந்தோம். 12, 21, 71, 17, 91, 19ங்கிற மாதிரி நிறைய மேட்ச் பண்ணோம். இந்த 8ஆம் நம்பர் எதிர்பார்க்கல. ஓகேங்களா, நேற்று 2 8 வந்துருந்துச்சு கேமில். ஏ போர்டும் சி போர்டும் 8ஆம் நம்பர் வந்துச்சு. இன்றைக்கி தூக்கி பி போர்டில் வச்சு விட்டாங்க 8ஆம் நம்பரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்தா நமக்கு ஃபார்முலா இப்படி தான் வருது, தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு போர்டு மாறாமல் கிடைச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி 186 result. இன்றைக்கி 6ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருச்சு. பிசி பெஸ்ட்டு போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு 1ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அது போனஸாக நமக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி போய் ஹிட் ஆகிருக்கு. நமக்கு 6 1 ரெண்டு நம்பர் நம்ம இங்கேயே நம்ம கொடுத்துட்டோம். ஒரு போர்டு கரெக்டாக வந்துருச்சு, ஒரு போர்டு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் போய் ஹிட் ஆகிருக்கு. ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் இன்றைக்கி 186 result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி வந்து 86. இன்றைக்கி நம்ம வந்து 96 கொடுத்துருந்தோம், ஒரு 76 கொடுத்துருந்தோம், ஒரு 26 கூட கொடுத்துருந்தோம். ஆனால் 86, ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு இல்லைங்களா? 828 result வந்துச்சு. ரெண்டு 8ஆம் நம்பர் வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் எனக்கு கணக்கில் வரல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் 76 96 கொடுத்துருந்தேன். இதுக்கு இடைப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா 86 அது வந்துருக்கு பார்த்தீங்களா. நம்ம எது கொடுக்கலையோ அதுதான் அப்படியே வருது. ஸோ அந்த மாதிரி வந்து பிசி இன்றைக்கி நமக்கு அன்ஃபேர் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 23/12/2023 Karunya 633 draw பண்ண கெஸ்டிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸோட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது உங்களுக்கான வீடியோ, அதனால் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தரலாம். ஏ போர்டில் 2 வந்து 34 நாள், 3 வந்து 35 நாள் ஆகுது. ஏ போர்டில் 2ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 3 வந்து 22 நாள், 9 வந்து 17 நாள், சைபர் வந்து 20 நாள் ஆகுது. பி போர்டில் சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 4 வந்து 46 நாள், 2 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் 2ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து சைபர், சி போர்டில் 2. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 0 7 70 0 9 0 2 75 90 57 20 59 52 25 95 29 92 எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் 0 7 70 0 2 20 57 75 52 25 கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு செட்டு அல்லது 2 செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடச்சிருக்குது. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே ஹெவி சான்சஸ் இருக்குது. 0 5 0 5 தான் வருது. ஏன்னா வந்து பவரில் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது ரெண்டையும் வந்து பவரில் 5ஆம் நம்பரையும் அதோட பவரையும் கொண்டு வந்துக்கிறேன். ஏன்னா மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பவர் மேட்சிங். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் ஆல் போர்டில் நம்ம வந்து இதே தான் மேட்ச் ஆகுது. 5 0 5 0 தான் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் இது ரெண்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 0 5 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. இதே மாதிரி உங்களுக்கும் 0 அல்லது 5 கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெறுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா இதில் 7ஆம் நம்பரும் அதோட பவர் 2ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஸோ இதுவும் பவரில் தான் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து இவ பவரில் தான் வந்து எப்படியும் கன்ஃபியூஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 828 அடித்தாங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 8க்கு ஒரு 8 தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டும் அப்படியே தான். அதே மாதிரி பவரில் தான் அடிப்பாங்க. அதனால் பவர் கேம் தான் நான் எடுத்து வந்துருக்கிறேன். 2ஆம் நம்பரும் அதோட பவர் 7ஆம் நம்பரும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? 7 வச்சா 2 வச்சுருவாங்க, 2 வச்சா 7 வச்சுருவாங்க. அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் 2 நம்பரையும் எடுத்து வந்துருக்கிறேன்.
எனக்கு பிசியில் தான் வந்து வருது. இந்த 2 7ங்கிறது பிசியில் தான் வந்து தொடர்ந்து இடம் பிடிக்குது. ஒருவேளை நாளைக்கு இந்த நம்பர்ஸ் வரலாம், வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதான்னு பாருங்கள். இது வந்து என்னோட தனிப்பட்ட guessing மட்டுமே. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒன்லி guessing மட்டும்தான். ஏன்னா நமக்கு எப்படி எடுத்தாலும் வந்து பிசியில் தான் கிடைக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன். board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பிசி பெஸ்ட்டு போர்டில் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாமா? இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 907, 902, 957, 952, 970, 975, 920, 925, 209, 290, 259, 295, 029, 092ங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நாளைக்கு கேம் எப்படி வரும்னு தெரில. நமக்கு பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுது. எல்லாமே ரொம்பலாம் அதிகமாக போகல, ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுது. ஒன்று பி board பாஸ் ஆகுது, இல்லைனா சி board ஏதோ ஒன்று அப்படி தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு, இன்னும் டபுள்ஸில் போகுது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு முதல்ல பாருங்கள். நான் எடுத்துருக்கிற எண்கள்லாம் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் பிசிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் எப்பயுமே. ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். நாளைக்கு 9 நம்பரும் கேமில் இருக்கிறதுனால 9 நம்பர் வந்து ஏ போர்டில் வச்சு மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேயும் வந்து கலப்பு எண்களாக கொடுத்துருக்குறேன் 9 நம்பர். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், hard work நான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணால் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.